விமானமோ அல்லது இயந்திரங்களோ அல்லது இந்த ட்ரெயின் விபத்துகள், இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இந்த ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் 2 மாசத்துல எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. தனுசு ராசின்னு இல்லை, மீன ராசின்னு இல்லை, எந்த ராசியில நிறைய கிரகங்கள் ஒன்று சேர்ந்தாலும் அதுல ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்க தான் செய்யுது. இந்த உலகம் அவ்வளவு ஈஸியா அழியாது. ஜூன் மாசம் ஜூலை மாசத்துல பெருசா உலகத்துல எல்லாமே நமக்கு முடிய போகுது, சட்டு புட்டு எல்லா பேரும் எல்லாத்துக்கும் செலவு பண்ணுங்கன்ற அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது. இங்க நம்ம இறந்தது 240 பேர் தான் பிளைட்ல. ஆனா ஒரு நாளைக்கு ஆக்சிடென்ட் 2500 நடக்குது. நம்மளுக்கு அது கண்ணுக்கு தெரியல, அங்கங்க நடக்கிறதுனால. 2000 வருஷத்துக்கு முன்னாலேயே பிரபஞ்சம் சொல்லலை, இப்ப தானே பிளைட் கண்டுபிடிச்சாங்க. அப்ப பிரபஞ்சம் என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு 500 வருஷத்துக்கு முன்னால பிளைட்டை கண்டுபிடிச்சு ஐடியா கொடுத்துக்கணுமா இல்லையா? அதெல்லாம் இல்ல, சும்மா இவங்களா சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. நீங்க 11 சொன்னோன்னே எனக்கு நான் 11 11ன்ற டயத்தை அன்னைக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு காசா வரும்னு சொல்லி ஒரு 2-3 ஜோசிக்காரங்க ஓட்டிட்டு இருந்தாங்க.
ஆமா, ஸ்டேட்டஸ் எல்லாம் கூட போடுவாங்க.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
ஸ்ரீ VARAHITV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல ராஜநாடி கா.Parthiban சார் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம், பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், இப்போ இந்த 2025 வந்து ரொம்பவே மோசமான ஒரு வருஷம். அடுத்தடுத்து இயற்கை பேரிடர்கள்லாம் தொடர்ந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிடர்களும் சொல்றாங்க, விஞ்ஞானிகளும் சொல்றாங்க. அதுலயும் குறிப்பா இந்த ஜூன் மாசம் மிகப்பெரிய ஒரு பேரழிவே வரப்போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ என்ன நடக்க போகுது சார்?
இல்லைங்க, இது நம்ம ஃபர்ஸ்டே இதுக்கு முன்னால நிறைய சேனல்கள்லையும் நிறைய இடங்கள்லையும் பேசியிருக்கிறோம்.
ம்
இந்த தனுசு ராசியில நிறைய கிரகங்கள் ஒன்று சேர்ந்துச்சு.
ம்
அப்போ வந்து பொதுவாகவே வந்து இந்த நிறைய கிரகங்கள், அதுவும் குறிப்பாக அந்த சனி, ராகு இந்த மாதிரி பிளானட்லாம் ஒன்று சேரும் பொழுது, செவ்வாய் அதெல்லாம் ஒன்று சேரும் பொழுது ஏதாவது ஒரு சின்ன சின்ன அசம்பாவிதங்கள் நடக்கிறது இயற்கை.
ம்
அதுலேயும் நிறைய குறிப்பாக நிறைய கிரகங்கள் சேருவது இன்னுமே கொஞ்சம் தொந்தரவுகளை கொடுக்கும்.
ம்
அப்போ தனுசு ராசி வந்து 2020ல நிறைய கிரகங்கள் சேரும்போது அது கொரோனா இம்பாக்ட் இதெல்லாம் வந்துச்சு. அது கொரோனாவே வரணும்னு அவசியம் இல்லை, அது ஒரு பிளேக் அப்படின்னு எழுதிக்கிறாங்க.
ம்
இதுக்கு முன்னால் 100 வருஷத்துக்கு முன்னால் இதே மாதிரி கிரக நிலைகள் வரும்போது பிளேக் அப்படின்ற தொற்று நோய்கள் உற்பத்தி ஆயிருக்கு.
ம்
இது மாதிரி நிறைய கிரகங்கள் எங்கெல்லாம் தனுசு ராசின்னு இல்லை, மீன ராசின்னு இல்லை, எந்த ராசியில நிறைய கிரகங்கள் ஒன்று சேர்ந்தாலும் அதுல ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்க தான் செய்யுது. இப்போ சமீபத்தில் போன மாசம் அந்த ரேஞ்சில் வந்து நிறைய கிரகங்கள் மீன ராசியில போய் சேர்ந்துச்சு.
ம்
அதனால வந்து போன வருஷமுமே வந்து எதிர்பார்த்தாங்க ஏதோ அந்த இடத்துல ஒரு பெருசா ஒரு மாற்றங்கள் நிகழப்போகுது அப்படின்னு. போன வருஷம் எதுவும் போன மாசம் வந்து சின்ன சின்ன மாற்றங்கள் நிகழ்த்தே செய்தது தவிர அந்த நாடுகளுக்குள்ள சில மாற்றங்கள், சில போர் நடவடிக்கைகள், நம்ம இந்தியாவுக்கு கூட பாகிஸ்தானோட மிகப்பெரிய அளவோட போர் முடிஞ்சு பாகிஸ்தான் கண்டமா போகுது, இந்தியா கண்டமா போகுதுன்னா நம்ம எதிர்பார்த்தோம்.
ம் ஆமா.
அந்த பீரியட் நான் சொல்றது.
ம்
அப்போ ஒரு இம்பாக்ட் நடந்தா அப்ப நம்மளுக்கு மட்டும் தான் கிரகம் மாறுதா, உலகம் முழுவதும் மாறுது தானே. அப்ப நம்ம ஊர்ல தான் பஞ்சாயத்து நடந்துச்சு, ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு பஞ்சாயத்துகள் பெருசா தான் நடந்துச்சு.
ம்
அப்ப கிரகங்கள் நிறைய சேரும் பொழுது இப்படி ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கறது வழக்கம். அப்ப வந்து உலகமே அழிஞ்சு போயிடும், பூமாதேவி சிரிக்க போறாடா, எல்லாரும் உள்ள போறீங்களான்னு ஒரு இடத்துல காமெடி சொன்ன மாதிரி சொல்லிட்டே தான் இருப்பாங்க ஜோசிக்காரங்க.
ம் ம்
எதுவுமே நடக்காது. ஏன்னா இந்த உலகம் அவ்வளவு ஈஸியா அழியாது.
ம்
ஏன்னா நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, ஏதோ இன்னைக்கு உற்பத்தியாகி நாளானைக்கு அழிஞ்சு போயிடும் உலகம்னு நினைக்கிறோம். அதெல்லாம் கோடிக்கணக்கான வருஷம் இன்னும் இருக்க போகுதுன்றனால அந்த உலகம் அழிஞ்சு போயிடாது.
ம்
நம்மளுக்கு வேணா சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படுத்தலாம். அது மட்டும் இல்லாம இங்க எத்தனையோ கோடி, 700 கோடி மக்கள் இருக்கும், எல்லாரையுமே ஒரே டயத்திலேயே மாத்திரை முழுங்குற மாதிரி எந்த ஒரு விஷயம் வந்து முழுங்க போறதில்லை. அப்படின்றதுனால சின்ன சின்ன இடர்பாடுகள் இருக்கும். அப்ப கிரகங்கள் ஒண்ணு சேரும் பொழுது நடக்கும். அந்த கிரகங்கள் ஒண்ணு சேரும் பொழுதும் இப்ப சமீபமா 12ஆம் தேதி அந்த ஃபிளைட் வந்து விமான விபத்து நடந்துச்சு.
ஆமா ஆமா.
அதுக்கடுத்து ஒரு 2-3 நாள்ல வந்து ஒரு தீ விபத்து நடந்துச்சு.
ஆமா.
இப்போ கரண்டா நேற்று ஏதோ ஒரு தீ விபத்து, அப்போ தொடர்ந்து தீ விபத்துகள் சொல்றாங்க.
ஹெலிகாப்டர் ஆக்சிடென்ட்.
இது வந்து என்னன்னா அந்த அந்த வெயில் காலம் முடிஞ்சு குளிர்காலம் ஆரம்பிக்க போற, அந்த மழைக்காலம் ஆரம்பிக்க போற டயத்துல வரக்கூடிய கிரக நிலைகள் மாற்றங்கள்ல நடக்கும். பொதுவா வந்து செவ்வாய் எந்த ராசியில வக்கரம் பரிவர்த்தனை விளிம்புல இருந்தாலும், இப்ப இந்த ஃபிளைட் ஹைஜாக், இந்த ஃபிளைட் விஷயங்கள் நடக்கும்போது சிம்ம ராசி, கடகராசி வந்து சிம்ம ராசிக்கு அந்த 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 கண்டிஷன்ல செவ்வாய் வந்து 29 டிகிரி சம்திங்ல இருந்துச்சு, ஒரு டிகிரி சாரி ஒரு டிகிரில இருந்துச்சு.
ம். ம்.
இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும்போது இந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா ஒரு ராசிலேருந்து அடுத்த ராசிக்கு டிரான்சிட் ஆகும் பொழுது சில பஞ்சாயத்துல ஏற்படுத்து.
ம்.
அந்த ராசிலையும் கேதுவோ ராகுவோ இருந்துச்சுன்னா இன்னும் பிரச்சனை.
ம்.
அப்ப சரியா புரிஞ்சுக்கணும், கேதுவோடு இருக்கக்கூடிய கிரகம் அது குறிப்பா செவ்வாய், அது வந்து டிரான்சிட்ல வந்து அடுத்த ராசிக்கு உள்ள போகக்கூடிய காலங்கள் அல்லது அந்த ராசிக்குள்ள வரக்கூடிய காலங்கள், இந்த காலங்கள்ல தவறுகள் நடக்கும்.
ம்.
அது மட்டும் இல்லாம இங்க கேதுவுமே வந்து அந்த ராசி வந்து இப்பதான் உள்ள ஏறி இருக்குது. நம்ம கன்னி ராசில இருந்து சிம்ம ராசிக்கு இப்பதான் ஏறி இருக்குது. செவ்வாய் மேல இருந்து அப்படியே இறங்கி அப்படி ஒண்ணு சேரக்கூடிய டயத்துல ஒரு ஸ்பார்க் மாதிரி ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லாமே தவிர இது வந்து புது உலகம் முழுவதும் நடக்கல, ஆங்காங்கே வேற வேற பிரச்சனை நினைச்சா.
ம்.
என்னன்னா ஒரு ஒரு flight accident மட்டுமே வந்து ஒரு மிகப்பெரிய இழப்புகளையோ பேரிடர்களையோ பேரழிவையோ குறிப்பிடுறது இல்லை. இது வந்து ஒரு ஒரு சம்பவமா, ஒரு கவலைக்கூடமான சம்பவமான கண்டிப்பா கவலைக்கிடமா தானே தவிர இது வந்து ஒரு அழிவை நோக்கி நகர்வதற்கான சிம்டம்ஸா எடுத்துக்க தேவையில்லை. அதனால வந்து ரொம்ப போட்டு பயப்பட தேவையில்லை.
ம்.
இப்போ வந்து விபத்துகளோ அல்லது அழிவுகளோ பேரழிவுகளோ இயற்கை சீற்றங்களோ நடக்கும்னு எதிர்பார்க்க தேவையில்லை. சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கலாம். இப்ப செவ்வாய் அந்த பொசிஷனை விட்டு தாண்டிடுச்சு.
ம்.
அப்ப ஆரம்பத்திலேயே வந்து ஒரு இடத்துல கேட்டாங்க, நாளைக்கு காலைல இந்த நாளைக்கு காலைல எல்லாம் விடிஞ்சோன்னா அணுகுண்டுகளை உள்ள விட்டுருவாங்க, பிரம்மோஸ் போயிடும், அது போயிரும் இது போயிருன்றப்ப நான் சொன்னேன் இனிமேல் போடுற இன்னைக்கு நைட்டே முடிஞ்சிருக்கியான்னு சொன்னேன். கரெக்டா அடுத்த நாள் காலைல இல்லை.
ம்.
ஏன்னா நான் கண்டுபிடிச்சதுக்காக சொல்ல, கிரக நிலைகள் மாறிடுச்சு.
ம்.
அந்த அந்த போர் நடக்கும்போது புதன் வக்கரத்துல இருந்துச்சு. அடுத்த நாள் காலையில புதன் வக்கரம் முடிஞ்சிருச்சு. அப்ப அதுக்கான சூழலை மாத்திட்டு போயிருச்சு.
ம்.
அப்ப திருப்பி இப்ப சனி வக்கரம் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு இன்னும் ஒரு 1.5 மாசம் 2 மாசத்துல ஏற்பட போகுது.
ம்.
இப்ப சனி வக்கரமாய் ராகுவோட சேர்றப்ப திருப்பியும் ஒரு ஜூன் ஜூலை அந்த வாக்குல, ஆகஸ்ட் அந்த வாக்குல ஒரு சின்ன ஒரு இம்பாக்ட் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல இது மாதிரி ஒரு சின்ன சின்ன சம்பவங்கள் நடக்கலாமே தவிர மிகப்பெரிய அளவுல உலகத்தை அழித்து மக்களை ரொம்ப துன்புறுத்துற அளவுக்கு இருக்காது. இன்னொரு விஷயம், என் ஜாதத்துல இருந்தா தான் நடக்கும்.
ம்.
உலகம் முழுவதும் எல்லாமே இருந்தாலும் என் ஜாதத்துல தான் நடக்குன்றப்ப நம்ம ஜாதகங்கள்ல சில கிரகங்கள் செவ்வாய் ராகு சனி, சூரியன் சனி, சூரியன் செவ்வாய், சனி செவ்வாய், சனி ராகு, சூரியன் ராகு, சனி சூரியன், சூரியன் புதன் சனி, இந்த மாதிரி காம்பினேஷன் வந்து ஒரு குறிப்பிட்ட காலங்கள்ல இருக்கும்பொழுது அந்த ஜாதகத்துக்கு நடக்கும்.
ம்.
அந்த மாதிரி ஜாதகங்கள் மட்டும் கொஞ்சம் பயப்படாம தவிர, அது மட்டும் இல்லாம இது எல்லாரும் பயப்பட வேண்டியது இல்லை. சின்ன சின்ன விஷயங்கள் நடக்குமே தவிர பெருசா கூட குழப்பி தேவையில்லை. எனவே ஜூன் மாசம் ஜூலை மாசத்துல பெருசா உலகத்துல எல்லாமே நம்ம முடிய போகுது, சட்டுப்புட்டு நல்லா அப்புறம் எல்லாத்துக்கும் செலவு பண்ணுங்கன்ற அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது. அதனால பெருசா ஒன்றும் நடக்காது, சிம்பிளா தான் இருக்கும். இதுல என்னன்னா இந்த சனி வந்து மீனராசில இருந்து வக்கரமாகி கீழே இறங்க போகுது அப்படிங்கிறப்ப ராகு ஆல்ரெடி அங்க இருக்குன்றப்ப நிறைய கேஸுகள் முடியும், நிறைய டிவோர்ஸ் கேஸுகள் முடியும், நிறைய வயசான ஆளுங்க கொஞ்சம் தவறி போயிடுவாங்க, நிறைய குடும்பங்களில் நடக்கக்கூடிய பஞ்சாயத்துல அடிதடி பஞ்சாயத்தாகி முடியலாம்.
ம்.
நாடுகளுக்கு நாடு, ஒவ்வொரு நாடுகளுக்கும் இடையில இருக்கக்கூடிய பல வருட பிரச்சனைகள் ஒரு 100 வருஷமா இருக்குது.
ம்.
இப்ப நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிஓகேன்னு சொல்லக்கூடிய பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர், இந்தியா ஆக்கிரமிப்பு காஷ்மீர் அவன் சொல்றது, இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கக்கூடிய அந்த பல நாள் ஒப்பந்தங்கள்ல இருக்கக்கூடியது, சீனா அந்த சிந்து நதி ஒப்பந்தம், இது மாதிரி ஒவ்வொரு நாடுகளுக்குமே ஒப்பந்தம் இருக்குல்ல. இஸ்ரேல், பாலஸ்தீனம் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு இல்லையா? இந்த மாதிரி ஒப்பந்தங்கள், பல நாள் ஒப்பந்தங்கள், பல நாள் பிரச்சனை இல்லாமல் ஒரு ஒப்பந்தத்துக்குள்ள கொண்டு வரப்படலாம்.
ம்.
அப்ப ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த 3-4 மாசங்களுக்குள்ள எல்லா நாடுகளுடைய அமைதி பேச்சுவார்த்தைகள் நடக்கலாம்.
ம்.
அப்ப போர் நிறுத்தங்கள், அமைதி பேச்சுவார்த்தைகள், நாடுகளுக்குள் முரண் ஒப்பந்தங்கள் இதெல்லாம் ஏற்பட்டு அடுத்த ஸ்டேஜ் நோக்கி போலாமே தவிர இது வந்து அரசியலா இயற்கை பேரழிவாக ஒண்ணுமே சொல்றதுக்கு இல்லை.
ம்.
சின்ன சின்ன விஷயங்கள் அடிக்கடி நடக்குது தானே. நான் இப்போ லேட்டஸ்டா கூட ஒரு சேனல் கூட சொன்னேன், இன்னைக்கு நம்ம இறந்தது 240 பேர் தான் ஃபிளைட்ல.
ம்.
ஆனா ஒரு நாளைக்கு ஆக்சிடென்ட் 2100 நடக்குது. நம்மளுக்கு அது கண்ணுக்கு தெரியல, அங்கங்க நடக்கிறதுனால. அதனால வந்து டெய்லி விபத்துகள், டெய்லி மரணங்கள் நடக்குது. அதனால ஒரு ஒரு குறிப்பிடத்தக்க டிஃப்ரெண்டான ஒரு மரணம்ன்றதுனால அதை நம்ம குறிப்பிடுறோமே தவிர பயப்படுற அளவுக்கு உங்க அப்படி பாதி உலகம் அழிஞ்சு போற அளவுக்கு, ஒரு நாடே அழிஞ்சு போற அளவுக்கு எதுவும் நடக்கிறதுக்கு சாத்தியங்கள் இல்லை. அதுக்கான சாத்தியங்களை நம்ம கறந்து வந்துட்டோம்.
ம்.
இனிமேல் பெருசா இந்த இடத்துல எதுவுமே தென்படலை அப்படிங்கிறதுனால பெருசா இல்லை. இந்த சனிக்கு மீனத்துல இருக்குது, சனிக்கு 7ல கன்னிக்கு செவ்வாய் வந்து அந்த செவ்வாய் மறுபடியும் கன்னிராசிக்குள் புகுந்து விளிம்புக்கு போகும்.
ம்.
அது இன்னும் ஒரு 1.5 மாசத்துல ஒரு அந்தந்த டயத்துல நடக்கலாம். அந்த ஜூலை அந்த ஆகஸ்ட் டயத்துல நடக்கலாம். அந்த இடத்துல ஒரு சின்னதா ஒரு தீ விபத்து, விமானமோ அல்லது இயந்திரங்களோ அல்லது இந்த ட்ரெயின் விபத்துகள், இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இந்த ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் 2 மாசத்துல எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ம்.
சரிங்களா?
ஓகே சார், இந்த விமான விபத்து கூட அந்த விமான விபத்து நடக்கிறதுக்கு காலையில ஒரு பத்திரிகையில வந்துட்டு அதே மாதிரி விமானம் ஒரு பில்டிங்ல மோதி இருக்க மாதிரி மேகசின் வந்தது இல்லையா?
ம் ம் ம்
சோ அதை பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, பிரபஞ்சம் ஆல்ரெடி இண்டிகேட் பண்ணுச்சு, யாருமே எச்சரிக்கையா இல்ல அப்படின்ற மாதிரி.
ம் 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 அதெல்லாம் நம்மளா போட்டு குழப்பிக்கிறதுங்க.
சோ அந்த மாதிரி
அப்ப எல்லா விபத்து, அப்ப அன்னைக்கு நடந்த வேற விபத்துக்கு ஏதாச்சும் இண்டிகேஷன் வந்துச்சுன்னா ஒன்றும் கிடையாது.
ம்.
ஏதோ ஒண்ணு கோ இன்சிடென்டா நடந்திருக்குது, அவ்வளவுதான்.
ம்.
தற்செயலா நடந்திருக்குதே தவிர அவங்க வேற விஷயத்தை குறிப்பிட்டு தானே போட்டாங்க, அவங்க கண்டுபிடிச்சா போட்டாங்க இல்ல. அதை வேணா அவங்க மாறு தட்டிக்கலாம், நாங்க முன்னாலே போட்டோம்னு சொல்லி நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்லிக்கலாம். ஒருவேளை அன்னைக்கு நடக்காம இருந்தா அந்த படத்தை எங்க கொண்டு போய் குப்பையிலையா போடுவாங்க.
ம்.
அது வந்து யதார்த்தமா போட்டிருக்காங்க. நம்ம யதார்த்தமா டெய்லி என்ன நினைக்கிறோம்னா, வண்டி எடுக்கிறப்ப இந்த வண்டி என்னைக்கு இன்னைக்கு எங்கேயுமே இடிச்சிடாம போகணும்னு நினைப்போம். என்னைக்கு டெய்லியுமே அடிக்கிறோம், என்னைக்கோ ஒரு நாள் இடிக்கிறப்ப நம்மளுக்கு என்ன சொன்னேன், காலைல நினைச்சேன் நடந்துருச்சு அப்படின்னா டெய்லி அவனுடைய மேகசின் எடுத்து பார்த்தீங்கன்னா டெய்லி ஃபிளைட் முட்டுற மாதிரி, கார் முட்டுற மாதிரி படம் போடுறவனா இருப்பான் அவன்.
ம். ம். ம்.
இன்னைக்கு அவன் போட்டது கிளிக் ஆயிடுச்சுன்ற மாதிரி எடுத்துக்கலாமே தவிர ரொம்ப போட்டு குழப்பிக்க தேவையில்லை. பிரபஞ்சம்னா நம்மளுக்கு எதுவும் சொல்லாது.
ம்.
பிரபஞ்சத்துக்கு வேற வேலை இல்லையா? நான் பிரபஞ்சத்துக்கு லாங்குவேஜ் எல்லாம் பத்தி கத்துக்கிட்டு நம்மள்ட்ட சொல்றதா வேலையா என்ன? ஒன்றும் கிடையாது. பிரபஞ்சம் உங்கள்கிட்ட அது போய் சொல்லணும் இல்லைங்களா?
ம்.
நம்மளா நினைச்சுக்க வேண்டியதா இல்லைங்களா? அப்ப பிரபஞ்சம் ஃபிளைட்டு வந்துச்சு, அப்ப ஃபிளைட்டை வந்து 2000 வருஷத்துக்கு முன்னாலேயே பிரபஞ்சம் சொல்லலை, இப்ப தானே ஃபிளைட்டு கண்டுபிடிச்சாங்க. அப்ப பிரபஞ்சம் என்ன செஞ்சிருக்காங்கன்னா ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி ஃபிளைட்டை கண்டுபிடிக்கிறது ஐடியா கொடுத்துருக்கணுமா இல்லையா? அதெல்லாம் இல்லை, சும்மா இவங்களா சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இது எல்லாமே நம்மளுடைய கற்பனை தான்.
ம்.
ஓகேங்களா? இப்போ எப்படி மேகத்தை பார்க்குறப்ப யாராச்சும் ஒருத்தவங்க குதிரையில போற மாதிரி இருக்குன்னா அப்ப குதிரை படம் போடுறதா மேகத்துக்கு வேலையா என்ன? இருந்தாலும் நம்மளுடைய கற்பனைக்கு அப்படி தெரிவது போல நடந்து முடிந்த நிகழ்வுகள் நம்மளுக்கு அப்படி தோணுதே தவிர அப்படி எதுவும் உண்மை இல்லை.
ம்.
அதனால வந்து பிரபஞ்சம்லாம் நம்மளுக்கு எதுவும் சொல்லாது, இண்டிகேஷன்லாம் பண்ணாது, எதுவுமே அதுக்கு வேலையும் இல்லை. ஓகேங்களா?
ம்.
அதனால நம்மளா கூப்பிட்டு குழப்பித்தாரு.
அதே மாதிரி அந்த விமான விபத்துல இன்னொரு விஷயம் கூட வைரல் ஆச்சு. அந்த 11A சீட்ல இருந்தவங்க மட்டும் தப்பிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு பாடகர் கூட அதே சீட்ல இருந்து தான் உயிர் தப்பிச்சாரு.
ஓகே.
சோ அதுக்கு ஏதோ பவர் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
அப்போ 11A சீட்டாக இனிமேல் புக்கிங் காஸ்ட் அதிகமாக உங்களுக்கு 2-3 மடங்காக உங்களுக்கு.
ஆமா.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க.
ம்.
அந்த நபருடைய ஜாதகங்கள் அமைப்புகள் வேறையா இருக்கலாம், இருக்கக்கூடிய எல்லாருடைய ஜாதக அமைப்புகளும் இறக்கக்கூடிய ஜாதக அமைப்புகளா இருக்கலாம்.
ம்.
அவருடைய விதி இன்னும் முடியலன்னு நம்ம எடுத்துக்கணுமே தவிர வேற ஒன்றும் இல்லை. இப்போ சமீபத்துல ஒரு நபருடைய பேட்டி பார்த்தேன்.
ம்.
இறைவன் நான் சாக போற நேரம் வரைக்கும் குறிச்சு அனுப்பிச்சிருக்கிறான் எனக்கு, இல்லைங்களா?
ம்.
நான் எவனுக்கும் பயப்பட தேவையில்லை, நான் முன்னால சாக போறதில்ல, பின்னாலையும் சாக போறதில்லை, அதனால வந்து எவனுக்கு நான் ரெக்வஸ்ட்டும் பண்ண தேவையில்லை, மண்டியிடவும் தேவையில்லை, எவனையும் எதிர்த்து நிற்கவும் தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்ற போது எல்லாமே ஃபிக்ஸடுன்றதுனால இங்க இந்த சீட்டை பிடிச்சதுனால தான் அவர் தப்பிச்சாருன்றதுனால சும்மா நம்மளா ஏமாத்திட்டு இருங்க. இது மாதிரி எதுவுமே இல்லை, அவங்கவுங்க விதி தான். ஒருவேளை நீங்க 11 இயர்ஸ் சீட்டுன்னு பிடிச்சா இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சு 11 இயர்ஸ் சீட்டு பிடிச்ச அவன் மட்டும் செத்து போயிடலாம், ஏதாச்சும் கம்பி குத்தி, இல்லைங்களா?
ம்.
அது நடக்கிறப்போ ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு மாதிரி குழப்பாங்க. இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களோட நம்மளுடைய லைஃப்பை போட்டு இணைக்கிறது.
ம்.
என் பாக்கெட்ல வந்து 768 பேப்பர் இருக்கு, அந்த ரூபா நோட்டு இருக்கிறதுனால நான் ஜெயிச்சேன் அப்படின்னு நினைக்கிறது, திருப்பி திருப்பி 11 என் கண்ணில் தெரிஞ்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் வந்து இவங்களுடைய, இப்போ நீங்க 11 சொன்னோன்னே எனக்கு நான் 11 11ன்ற டயத்தை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காசா வரும்னு சொல்லி ஒரு 2-3 ஜோசிக்காரங்க உருட்டிட்டு இருந்தாங்க.
ம். ம். ஆமா. ஸ்டேட்டஸ்லாம் கூட போடுவாங்க.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, ஓகேங்களா?
ம்.
எதுவுமே கிடையாது. நம்பருங்கிறதெல்லாம் வந்து நம்மளுக்கு பின்னால கண்டுபிடிச்சதுதான். இது நம்மளா உருட்டிக்கிட்டு அலைய வேண்டியதானே தவிர வாழ்க்கையில அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
ஜாதகத்துல இல்லாம நான் எத்தனை 11 என்னை சுத்தி 11ஆ கோடு கோடா போட்டு இந்த இந்த கஜினி படத்துல மண்டைகள்லாம் கோடு கோடா போட்டா கூட காசு வராதுன்ற மாதிரி விதி இருந்தா தான் வரும்.
ம்.
இதனால இதை போட்டு ரொம்ப அதாவதுங்க ஷார்ட்கட்ல சம்பாதிக்கணும்னு திங்க் இல்லைங்களா?
ம்.
எப்படியாவது சம்பாதிக்கணும், ஏதாச்சும் குறியீடுகளை வச்சு சம்பாதிக்கணுன்ற தாட் வரும்போது இந்த சிந்தனைகள் வருது. நிறைய காசு வந்துச்சு சம்பாதிக்க வெளி தெரிஞ்சுன்றப்ப இந்த சிந்தனைகள்லாம் என்ன என்ன அழிஞ்சிரும்.
ம்.
இது வந்து ஒரு ஒரு பிற்போக்கான சிந்தனைன்னு தான் நம்ம சொல்லணுமே தவிர இதுக்கு ஜோசியத்துல இடம் கிடையாது. வேற ஜோசியத்தை கடந்து இவங்களா ஏதாச்சும் ஒரு நம்பிக்கை வச்சிருக்கலாமே தவிர இப்பெல்லாம் எதுவுமே ஜோசியத்தை சொல்லப்படலை.
ம்.
இந்த 11 11A, அப்புறம் இன்னொரு அந்த அந்த ஃபிளைட்லேயே வந்து ஒருத்தர் 12:06க்கு அன்னைக்கு 12ஆம் தேதி 6ஆம் மாசமே செத்து போயிட்டு அவர் எத்தனை மணிக்கு செத்தாருன்னா 12:06 செத்துனாரு இன்னும் நல்லா இருந்திருக்கும் இல்லைங்களா?
ஆமா. அன்றைய தினமே உயிர் வாழ்ந்துட்டாரு. ஆமா.
அப்படி இல்லை, இவங்களா வச்சுக்க வேண்டியதான் இல்லைங்களா?
ம்.
அப்ப 12:06ன்றப்ப அதுக்கு ஏதாச்சும் ஒன்று சொல்லுவாங்க, 12 நிமிஷம் 6 செகண்டுக்கு செத்தாருன்னு சொல்லுவாங்க, எல்லாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ம்.
நம்மளாக நடந்த விஷயங்களை ஏதாவது ஒரு மிராக்களோட இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு ஒரு தனித்துவமான அமானுஷத்தோட இணைச்சு இணைச்சு பார்த்து நம்ம பழகிட்டோன்றதுனால அப்படி நம்ம பழகிட்டு இருக்குமே தவிர அது உண்மை இல்லை.
ம். ம்.
அப்ப ஜாதகத்துல இருக்கக்கூடிய அமைப்பு, கிரக நிலைகள், இன்றைய கிரக நிலைகள் இதெல்லாம் சேர்ந்துதான் ஒரு சம்பவத்தை நிகழ்ந்தது. அது மாதிரி தான் நம்ம புரிஞ்சுக்கணும் தவிர இது எல்லாத்தையும் போட்டு குழப்பிட்டு.
ஓகே. கைரேகை பாக்குறதுன்னு ஒரு விஷயம் இருக்கு. அது ஜோதிடத்துலதான் வருமா? கைரேகை ஜோதிடம் அப்படிதான் எடுத்துக்கணுமா அதை?
ஓகே, கைரேகை அப்படிங்கிறது வேற, ஜோதிடம் அப்படிங்கிறது.
ம். ம்.
இங்கிலீஷ்ல வந்து அஸ்ட்ராலஜி அப்படின்னு சொல்றாங்க, இதை வந்து பால்மிஸ்ட்ரின்னு சொல்றாங்க.
ம்.
சமஸ்கிருதத்துல வந்து இந்த ஜோதிஷம் அப்படின்னு சொல்றாங்க, இதை வந்து ஹஸ்தம்னு சொல்றாங்க.
ம்.
ஹஸ்தம்னா ரேகைகள், உடலமைப்பை வச்சு சொல்லக்கூடிய துறை வந்து ஹஸ்தம்.
ம்.
ஜோதிட கைரேகை ஜோசியம்னே சொல்லக்கூடாது, அது வந்து கைரேகை துறை, அவ்வளவுதான் இல்லைங்களா?
ம். ம்.
கைரேகை அனுமானத்துறை, கைரேகை துறை, ஹஸ்தத்துறை அப்படின்னு சொன்னா இது வந்து ஜோதிஷம் அப்படிங்கிறது தனி.
ம்.
அப்ப நாடி அப்படின்னு சொல்றது ஜோசியத்தினுடைய தமிழ் பேர் நாடி.
ம்.
இது என்ன செய்யறாங்கன்னா, இது ஜீவநாடின்னு சொல்றாங்க. அது எதுக்கு சொல்றாங்கன்னா, கைரேகையை வச்சு சொல்ல, கைரேகையில இருந்து ஓலைக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க இல்லையா சப்ஜெக்டை.
ம்.
உங்க கைரேகையை வச்சு ஓலை எடுத்துருவாங்க.
ம்.
அந்த ஓலையை படிச்சு சொல்வது வேற ஜீவநாடின்னு சொல்றாங்க. அப்ப ஜீவநாடி என்பது வேறு, ஹஸ்தம் வேறு, ஜோசியம் வேறு.
ம்.
இப்ப ஜோசியம் அப்படிங்கிறதுல கிரகங்கள் பயன்படுத்துறாங்க. எப்பயுமே அஸ்ட்ரானாமிக்கல் அப்படின்னா வானியல்னு அர்த்தம்.
ம்.
அப்ப அஸ்ட்ராலஜி அப்படின்னா வான் கிரகங்களை வைத்து ஒரு கணிதத்தை போட்டு அந்த கால கணிதத்தின் வழியாக மனிதனுடைய வாழ்க்கையை புரிந்து கொள்வது. இப்போ ஹஸ்தம் அப்படிங்கிறதுக்கும் வானத்துக்கும் தொடர்பு இல்லை, கிரகங்களுக்கும் தொடர்பு இல்லை.
ம்.
ஆனா கையில வந்து இது வந்து புதன் விரல், இது வந்து குரு விரல், இது சூரிய விரல், இது வந்து சனி விரல், இது குரு விரல், இது சுக்கிர விரல்னு சொல்லுவாங்க. இதுக்கு காரணம் அப்ப எப்படி சார் விரல்ல வந்து கிரகங்கள் வந்துச்சுன்னா இது வந்து ஒரு கோடு வேணும்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு ஒரே ஃபீல்டுல இருக்கிறோம். இப்போ மஞ்சள் கலர் ஏ அப்படின்னா மஞ்சள் கலர்னு வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு படம் வரையணும், அதுல வந்து கட்ட கட்டமா போட்டிருக்காங்க. அதுல ஏ ஏ ஏ ஏ போட்டா என்ன செய்யணும்? அதுல மஞ்சள் கலர் அடிக்கணும்னு உங்களுக்கு புரிஞ்சிருச்சா?
மஞ்சள் கலர் அடிக்கணும். ஆமா.
அப்ப ஏன்னா மஞ்சள் கலரானா இல்ல.
ம்.
ஆனா நம்ம சப்ஜெக்ட்டுக்கு வரும்போது ஏங்கிறது மஞ்சள் கலர்ன்ற மாதிரி பலன் சொல்ல வரும் பொழுது சுக்கிரன் அப்படின்னா ஒரு வேல்யூ.
ம்.
அப்ப சுக்கிரன்னா திருமணத்தை பத்தி பேசுறவரு அப்படிங்கிறப்ப ஜாதகத்துல சுக்கிரன் அப்படித்தான் பாக்குறோம். அப்ப கையில பாக்குறப்ப இது வந்து வாழ்க்கை பற்றி பேசக்கூடிய விரல் அப்படிங்கிறப்ப இதுக்கு என்ன பேர் வைக்கலாம்?
ம்.
குடும்ப வாழ்க்கை பத்தி பேசுறதா இருந்தா இதுக்கு என்ன பேர் வைக்கலாம்னா சுக்கிர விரல்னு பேர் வச்சிடலாம்.
ம்.
அப்ப நான் கத்துக்கிறது ஈஸி இல்லைங்களா? அங்க நான் சுக்கிரனை படிக்கிறத ஃபுல்லா கொண்டு வந்து என்ன படிக்கிறேன்னா மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆமா. ம்.
அப்ப நான் வரவனுக்கு என்ன சொல்லி தர போறேன்னா, தம்பி இது பேர் சுக்கிர விரல், இதுல ஏதாச்சும் வெட்டு தழும்பு காயம் ஏதாச்சும் வந்துச்சு, ஏதாச்சும் புதிய குறியீடு வந்துச்சு, தழும்பு இருக்குது, ரேகை சரியில்லை, கிராஸ் ரேகை ஓடுது அப்படின்னா சுக்கிரன் அடிபட்டாருன்னு அர்த்தம்.
ம். ம்.
நீ பலன் சொல்லிட்டான்னு கேட்டா அவர் என்ன செய்வாருங்க? இனிமேல் சொல்லிடுவேன் சார், எனக்கு புரிஞ்சிருச்சு.
ம்.
ஏன்னா அவர் சுக்கிரனை பத்தி படிச்சு வச்சிருக்காரு.
ம்.
அப்ப ஜோதிடத்துறையுடன் ஒட்டி இந்த கைரேகையும் கையாளப்பட்டதால் இவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ஜோசியத்தினுடைய அடிப்படையிலேயே இந்த கைரேகையை புரிஞ்சுக்கிட்டதுனால இதுக்கு சுக்கிர விரல், இதுக்கு சுக்கிர வளையம், இதுக்கு சுக்கிர ரேகை, சந்திர ரேகை, சந்திரமேடு, செவ்வாமேடு, செவ்வாய் ரேகை, புதன் ரேகை, சூரிய ரேகை, விதி ரேகை, தனரேகைன்னு பேர் வச்சுக்கிட்டாங்க.
ம். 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 ம்.
அப்ப இதெல்லாம் எதற்காக வச்சுக்கிட்டாங்கன்னா, எனக்கு ஜோசியம் தெரியும், ஜோதிடரே இந்த ஹஸ்தத்தையும் பார்த்ததால் அவங்க அப்படி வச்சுக்கிட்டாங்களே தவிர, ஒருவேளை பியூரா நீங்க கைரேகை மட்டுமே கையாண்டு இருந்தீங்க, ஒருவேளை ஜோசியத்தை கையாளல அப்படின்னா நீங்க நேரடியாக இது பொண்டாட்டி ரேகை, பொண்டாட்டி வரல, இது புருஷன் வரல, இப்ப அப்பா வரலன்னு பேர் வச்சிருப்பாங்க.
ம். ம்.
அப்ப என்னன்னா கைரேகை வேற, ஜோதிடம் வேற.
ம்.
ஆனா ரெண்டுமே ஒரே ஆள் கையாளுறோம் இல்லைங்களா? இப்ப ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கடைக்கு போறீங்க, கூல்ட்ரிங்க்ஸ் கடைக்கு முன்னால வந்து ஃப்ரிட்ஜில் என்ன வச்சிருக்காருன்னா ஒரு ஐஸ்கிரீம் வச்சிருக்காரு, பக்கத்துலேயே ஒரு பால் வச்சிருக்காரு, பால் வச்சிருக்காரு, பன்னீரும் வைப்பாரு இல்லைங்களா?
ம். ஆமா.
அது மாதிரி ஜோசிக்காரங்க என்ன பண்றாங்கன்னா கைரேகை எடுத்துக்காங்க. அவங்க என்ன செய்யறாங்க, இப்ப ராசிகள் விற்கிறாங்க, மெதுவா பரிகாரத்தையும் செய்யறாங்க, இப்ப கொஞ்ச நாளா வந்து பூஜையும் பண்றாங்க, மாந்திரிகங்கள்லாம் பண்றாங்கன்ற மாதிரி ஜோசிக்காரங்க பலவித கோணங்கள்ல மல்டிபிளா வந்துடுறாங்க.
ம்.
அது மாதிரி நம்ம எடுத்துக்கலாமே தவிர ஜோதிடத்துறை என்பது முற்றிலும் வேறானது, கைரேகை துறை என்பது முற்றிலும் வேறு.
ஓகே சார், இப்போ கைரேகை பார்த்தே நிறைய பலன் சொல்றாங்க.
ம்
இத்தனை கோடு இருந்தா இத்தனை குழந்தைங்க உங்களுக்கு அப்படின்லாம் சொல்றாங்க.
ம் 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 அப்படி அது வந்து பொய்ங்க.
ம்.
இந்த இத்தனை இந்த இடத்துல கோடு இருந்தா ரெண்டு பொண்டாட்டி அப்படின்னா நிறைய பேருக்கு வரும் கோடா இருக்கும், கல்யாணம் ஆகாதவங்களாம் நிறைய பேர் பார்த்துருக்கேன்.
ஆமா. ம்.
அப்படிலாம் எதுவும் கிடையாது.